அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. ஸோ நம்ம இதில் என்ன பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 2024க்கான NOTIFICATION எப்போ வரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனுவல் பிளானர் படி வந்து பார்த்தோம்னா நமக்கு அடுத்த மாதம் NOTIFICATION வரும் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி ஊடகங்களையும் வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வந்து செய்தி ஊடகங்களில் முன்னாடியே தீபாவளி முன்னாடியே NOTIFICATION வருது, ஸோ ஆஃப்டர் பிஃபோர் வந்து ஜனவரி வருது அப்படின்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி வந்து அது மாதிரி ஒரு செய்தி ஊடகங்கள் வழியாக வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா Group 4 தேர்வு அறிவிப்பு அடுத்த மாதம் வெளியீடு அப்படின்னு சொல்லி செய்தி கொடுத்துருக்காங்க. சென்னை டிசம்பர் 20 இன்றைக்கி தான் வந்து இந்த செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. Group 4 பிரிவில் காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கான, ஸோ இன்றைக்கி தேதி 21, நேற்று தினமே வந்து வந்திருக்கு. இருந்தாலும் நம்ம வந்து அதை ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். இந்த மாலை மதியம் வந்து ஈவினிங் வந்த செய்தி இது. Group 4 பிரிவில் காலியாக உள்ள இடங்களை நிரப்புவதற்கான தேர்வு அறிவிப்பு அடுத்த மாதம் வெளியாக உள்ளது. இந்த தேர்வை ஜூன் மாதம் நடத்த அரசு பணியாளர் தேர்வாணையம் திட்டமிட்டுள்ளது. எந்த தேர்வுகள் எந்தெந்த மாதங்களில் அறிவிக்கப்பட்டு நடத்தப்படும் என்பதற்கான ஆண்டு திட்ட அறிக்கையை ஆண்டுதோறும் அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிடும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான திட்ட அறிக்கையை தேர்வாணையம் புதன்கிழமை வெளியிட்டது. அதன் விவரம்: Group 4 தேர்வுக்கான அறிவிப்பு ஜனவரியில் வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம் தேர்வு நடத்தப்படும். மிக முக்கியமாக தேர்வாக கருதப்படும் Group 1 தேர்வுக்கான அறிவிப்பு மார்ச் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலையில் தேர்வு நடத்தப்படும். Group 2 தேர்வு அறிவிப்பு மே மாதம் வெளியிடப்பட்டு ஆகஸ்டில் தேர்வு நடத்தப்படுவதும் என்று பிற துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு அறிவிப்பு விவரங்களும் ஆண்டு திட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஆண்டு திட்ட அறிக்கையில் விவரத்தை அரசு பணியாளர் தேர்வாணைய இணையதளத்தில் tnpsc.government.in என்ற இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ TNPSC official பிளானரும் நம்ம வந்து வியூ பண்ணி பார்த்தோம். ஸோ இதில் புதிதாக இணைக்கப்பட்ட துறைகள்னு பார்த்திங்கன்னா வனத்துறை வந்து இணைச்சிருக்காங்க. இன்னும் கூடுதலான துறைகளும் வந்து அடிஷ்னலாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம ரெகுலராக வந்து TNPSC வந்து சைட்டை வந்து ஃபாலோ பண்ணுவோம். தென் இந்த சொன்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக ப்ராப்பராக வந்து கொடுத்தாங்க அப்படின்னாலே போதுமானது. கண்டினியூவாக Group 4 examination முடிஞ்ச அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா Group 1 அப்புறம் Group 2ன்னு வரிசையாக கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி NOTIFICATION related results publish பண்ணாலே போதுமானது. இதில் என்ன ஒரு முரண்பாடாக இருக்குன்னா, இப்போ Group 4 NOTIFICATION ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் எக்ஸாமினேஷன் ஜூன் மாதம் சொல்கிறாங்க. இதில் இடையில வந்து கொஞ்சம் லாங் கேப் இருக்க மாதிரி இருக்குன்றது மாணவர்களுடைய கருத்தாக இருக்குது. ஃப்ரெஷராக படிக்கிறவங்களுக்கு இது ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். இருந்தாலும் வந்து இந்த NOTIFICATION வெளியிட்டு ஒரு 2 மாதங்கள் எடுத்துக்கிட்டாங்கன்னா கூட, ஒரு ஏப்ரல் மாதம் எக்ஸாம் வச்சாங்கன்னா கூட ஓகே. ஜனவரி மாதம் கால்ஃபர் பண்ணி ஜூன் மாதம் ஏன் வைக்கிறாங்கன்றது தான் தேர்வுடைய கருத்தாக இருக்குது. சொன்ன மாதிரியே ஜனவரி வருமானன்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எவ்வளோ வேகன்சி வருன்றதும் மாணவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இவ்வளோ விஷயங்களை கடந்து நம்ம TNPSCக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அடுத்த கட்ட அப்டேட் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுறோம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வனத்துறைக்கான ஸ்டடி மெட்டீரியல் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டாக உங்களுக்கு நாளை இல்லை நாளை மறுநாள் வந்து ஸ்டடி மெட்டீரியல் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். TNFURSC இதை ஆல்ரெடி வந்து வனத்துறைக்கான எக்ஸாமினேஷன் ரொம்ப 2020க்கு அப்புறம் வந்து கால்ஃபர் பண்ணி எழுதலை. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் TNPSC மூலிமா எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. சிலபஸ் பேட்டர்ன் அதுதானா என்னன்றதுலாம் நம்ம சிஎம்சிலுக்கு பெட்டிஷன் போட்டிருக்கோம். மேபி TNPSC வந்து அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது அப்படின்னா சிலபஸ் பேட்டர்ன்ஸில் ஏதாவது சேஞ்ச் இருக்கா என்னன்றதுலாம் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.